தை மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பனிரெண்டு ராசிகளில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய மகர ராசிக்கு இந்த வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது, இந்த மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? மாத பிறப்பு அப்படின்னு பேசும்போதே மகர ராசியுடைய வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதி காலத்தில் இடுப்பு பகுதி மானாகவும் மேல் பகுதி சுறாமீனாகவும் சொ சொல்லியிருந்தாங்க. ஆமை போல ஒரு உருவம் இருந்தது. இது இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் போனீங்கன்னாக்கா இந்த ராமானுஜர் சன்னதி முன்னாடி பன்னெண்டு ராசியோட வடிவங்கள் போட்டிருப்பாங்க. அதில் ஆமை போல ஒரு சின்னம் இருந்ததாக, ஆனால் அது ஆமை கிடையாது, அதோட வகைகள் ஏதோ ஒன்றுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் magaram அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீரிலையும் நிலத்திலையும் வாழக்கூடிய ஒரு மிருகம் முதலை. அது மெயினாக முதலையுடைய அமைப்பு அதிகமாக இருக்கும். ஆதி காலத்தில் சுறாமீனும் மானுன்னு சொன்னாங்க, அதுவும் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு ஊர்ஜனத்துக்கு முதலை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும் போதே அதிபதி சனி பகவான். இந்த மாதம் பிறக்கும்போது ராசியிலே சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காங்க. எப்போவுமே சனி பகவானை வந்து இருள் கிரகம், மந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சூரிய பகவான் இருள் வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி பிரகாசமாக இருக்கும். இந்த மாத பிறப்பே மகர ராசியில் இருக்கிறதுனால ஜாதகர் ஃப்ரெஷ்மெண்ட்டோட நல்ல வெற்றிகரமான மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. சிறப்புகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மாதிரி ஒரு பர்சன் இருந்தாங்க அப்படின்ற ஒரு பேச்சு கிடைக்க போகுது. ஒரு உத்தியோகஸ்தானத்தில் கூட அதிகமாக பேசாமல் மறைமுகமாக இருந்துட்டு இருந்தவங்க கூட உங்களோட டேலண்ட்டை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் ராசியில் சுக்கிர பகவான் அஸ்தங்கத்தில் இருக்கிறதுனால தொழில் துறையில் நிறைய மறைமுக போட்டிகள், மறைமுக பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுக்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுனாக்கா பத்தாம் தேதிக்கு மேலே, தை மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே எடுங்க. அதுக்கு நடுவில் பொங்கல் ஹாலிடேஸ் இருக்கிறதுனால அப்படியே லீவை விட்டுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சிலரோட ஹாரோஸ்கோப்பில் நீங்கள் இது வரைக்கும் ஜாதகம் பார்க்கும்போது ஏதாவது பெண் வழி பிரச்சனைகள் இருக்குன்னா அதோட சாந்தி பரிகாரங்கள் இந்த பத்து நாளுக்குள்ளே பண்ணிக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக முகத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, இல்லை ஒரு மறு வரதோ ஒரு மச்சம் வரதோ அல்லது பருக்கள் வந்து அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்க, அதாவது அந்த முகத்தினுடைய லட்சணத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கவனம் தேவை. இரண்டாம் இடத்துல ராகு பகவான். ராகு இருக்கட்டும், வருமானங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போது. புதிய புதிய வருமானங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் அதுக்கு சட்டத்துக்கு புறமான அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிடுறது சிறப்புங்க. ரிஸ்க் எடுத்து பண்ணலாம். நீங்கள் எடுக்கும்போது ராசியிலே சூரியன் இருக்கார், தனஸ்தானத்தில் ராகு இருக்கார்.
பணத்தை கொடுத்துட்டு இப்போ ஒரு பத்தாயிரரூபா வருது அப்படின்னாக்கா முப்பதாயிரரூபா பெனால்ட்டி போட்டுருவார். அந்த மாதிரி விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானே உட்கார்ந்துருக்கிறது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு வாகன யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் வாகனத்துறை சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அனுகூல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகளை கவனம் தேவை. தேவையில்லாத சொத்து இழப்பு, லூஸ் ஸ்டாக்ஸ் மூலியமாக சொத்துக்களை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரத்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மகர ராசின்னு சொல்லும் போதே ராசியில் சந்திர பகவான் இருப்பார். சூரியன் நெருங்கும் போது அம்மாவா சூரியனும் சந்திரனும் ஒரே நட்சத்திரத்தில் நிற்கும் போது அமாவாசை திதின்னு சொல்லுவோம். இது மறைமுகமாக ஒரு அமாவாசை அப்படின்றது உங்கள் கிரகத்தோட இணைய போகிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து இந்த கோச்சார கிரகத்தோட டிகிரிஸை பார்த்துட்டு தொடர்றது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக தந்தையுடைய ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய கல்வி நிலையை இன்னும் கொஞ்சம் சரி பார்க்கறது இன்னும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரும் இந்த பேக் போனும் இதுதான் மேஜர் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கான உணவுகள், அந்த டிஸ்க்கு கொஞ்சம் அடிபடுறது, என் நேரம் பைக் ஓட்டுறது, அந்த ஸ்பீட் பிரேக்கர் ஏரியர், அந்த முதுகு தண்டுவாடம் அசைவு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ஷோல்டரும் முதுகு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அந்த தேய்மானத்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். எட்டாம் இடத்துல கேது, செரிமானமும் பைல்ஸ் இது சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. உணவு விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு, டேஸ்ட்டாக நல்லா எண்ணெயை ஊற்றி ரொம்ப ஹை கொலஸ்ட்ராலான ஃபுட்ஸ் தான் பிடிக்கும் இப்போ. அதை ஏஜுக்கு ஏற்றபடி எடுத்து சாப்பிட்றது சிறப்புகளை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூட போகுது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோங்க, எப்போங்க சேருவோம் அப்படின்னு கேட்குற மகர ராசிக்கு சூரிய பகவான் வந்திருக்காரு. சுக்கிர பகவான் இந்த ஏழு நாளுக்கு மேலே திருமண யோகம், அதாவது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி மகிழ்ச்சி, பிரிந்த தம்பதியரும் சேரத்துக்குரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது சொந்த ஊருக்கு போகக்கூடிய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. துபாயில் இருக்க, வெளிநாட்டில் இருக்க, ஊருக்கு போகிறதுக்கு லீவ் கிடைக்குமா, இந்த மாதம் நான் போவேனா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த தொழில் செய்கிற இடத்துல நிதானத்தை ஹேண்டில் பண்ணுறது, சொந்த தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து அதுக்குண்டானவர்கள்கிட்ட கேட்டுட்டு பண்ணுறது சிறப்புகளாக இருக்கும். முக்கியமாக கவர்மெண்ட் ஆவணங்கள், லைசன்ஸ் புதுப்பிக்கிறது, அந்த ஃபைனானதை கட்டாமல் விடுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் அதை ஒரு பிரச்சனையாகவே ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஸோ அந்த விஷயங்களில் கவனம் கண்டிப்பாக தேவை. வாகன யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்குது. தொழில் சொல்லும்போது சொந்த தொழிலில் கவனமாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலங்கள் அதிகமாக இருக்குது. உத்தியோகம் சார்ந்த பதவி பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்லைங்க, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் சார்ந்த அரசியல் துறையில் இருக்கேன், எனக்கு இந்த வருஷம் சா இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அதிகரித்து கொடுக்க போகுது. வாடிக்கையாளர்கள் கிட்ட கொஞ்சம் நிதானித்து அவர்களுடைய குறையை கேட்டு உங்களுடைய கம்பெனி சார்ந்த விஷயங்கள் செய்கிறது இன்னும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டோம், கவனமாக இருக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுடைய கல்வித்துறையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவு ஆவணங்கள், அதுலேயும் மெயினாக திருமண பேச்சுவார்த்தைகளை இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே முடிவெடுக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்டா லவ் பண்ணணும்னு சிலர் அவஸ்தைப்பட போகிறாங்க. அதே நேரத்தில் இந்த காதல் திருமணம் கை கூட்டுற மாதிரி வந்து பிரேக்கப் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால மகர ராசி கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது சிறப்புகள் தரும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க போது, நீண்ட நாள் கழித்து ஒரு நட்பை சந்தித்து மகிழ்ச்சியான மெமரிஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க போது, வாழ்க்கை துணையோட பிரிந்தவர்கள் இணைந்து ஒரு யாத்திரையோ அல்லது ஒரு ஆன்மீக ஒரு இன்ப சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முதல் விஷயம், வருமானங்கள் இந்த வருஷம் வருமானங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக ஐம்பது சதவீதம் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை சேமித்து வைக்கிறது இன்னும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய டீனேஜ் பிள்ளைகள் தேவையில்லாத நம்பிக்கை இல்லாதவர்கள் மேலே காதல் வசப்படுறது, ஃபோன் மூலியமாக முகம் தெரியாமல் காதல் வசப்படுறதுக்கான பிரச்சனைகள் இருக்கிறனால பேரண்ட்ஸ் ஆரம்பத்திலே பார்த்துக்கிறது சிறப்பை தரும். இந்த மாதம் மேலும் உங்களுக்கு வெற்றியும் பாதுகாப்பும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பைரவர் வழிபாடு. அஷ்ட பைரவர்கள் இருக்க கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டு பக்கத்தில் முருகர் கோவிலில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் டார்க் கலர்ஸ் எல்லாமே சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றிக்கான எண் ஒன்றாம் எண். நன்றி.